எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
வதந்தியா உண்மையா? பல்லடம் நகராட்சியுடன் ஊராட்சிகள் இணைவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டன தீர்மானங்கள் மற்றும் எதிர்ப்பு தீர்மானங்களை நிறைவேற்றி வருகின்றனர் பல்லடம் சுற்றுவட்டாரத்தைச் சேர்ந்த மூன்று ஊராட்சி நிர்வாகங்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் நகராட்சி நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் வடுகபாளையம் புதூர் மற்றும் மாணிக்காபுரம் மற்றும் ஆறுமுத்தாம்பாளையம் என மூன்று ஊராட்சிகளை இணைப்பது தொடர்பாக நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொண்டு வருவதாக தகவல்கள் தெரிவித்த நிலையில், கடந்த சில தினங்களுக்கு முன்பு நகராட்சியுடன் இணைப்பது இந்த மூன்று ஊராட்சி பகுதிகள் என்று மொட்டை பேப்பரில் அறிவிப்பு போல் இணையதளத்தில் பரவியது. இதனால் நகராட்சியுடன் இணைக்கப்பட்ட அறிவிப்பு உண்மை என்ன என்று தெரியாமல் அரசாணையோ அரசு அலுவலர்களோ அரசு பதிவு கொண்ட எந்த ஒரு அறிக்கையும் வெளிவராத நிலையில் தற்போது இதனால் பெரும் குழப்பத்தில் பல்லடம் பகுதி மக்கள் பல்வேறு நிலைப்பாடுகளில் இருந்து வருகின்றனர். இதனால் இப்பகுதியைச் சேர்ந்த திமுக ஆறுமுத்தாம்பாளையம் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் அதிமுக மாணிக்காபுரம் பஞ்சாயத்து தலைவர் மற்றும் வடுகபாளையம் புதூர் பாஜக பஞ்சாயத்து தலைவர்களே இதன் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம சபை கூட்டங்களில் தீர்மானங்கள் நிறைவேற்றி வருகின்றனர். காந்தி ஜெயந்தியை முன்னிட்டு நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் வடுகபாளையம் புதூரில் பொதுமக்களிடம் கையெழுத்து பெற்று தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதேபோல மாணிக்கபுரம் பகுதியில் பொதுமக்கள் கருப்பு பட்டை அணிந்து வந்து எதிர்ப்பு தெரிவித்தனர். தொடர்ந்து ஆறுமுத்தாம்பாளையம் பகுதியில் கவுன்சிலர்கள் புறக்கணித்து தீர்மானம் நிறைவேற்றி எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். தொடர்ந்து இதன் உண்மை நிலையை மாவட்ட ஆட்சியரும் தமிழக அரசும் பல்லடம் பகுதி மக்களுக்கு குழப்பத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும் என்ற பெரும் கோரிக்கை ஏற்பட்டுள்ள நிலையில் நகராட்சியுடன் ஊராட்சிகளை இணைக்கும் பணி நடைபெற்றால் ஒன்றரை ஆண்டுகளுக்கு மேல் ஊராட்சி தேர்தல் தள்ளிப்போக வாய்ப்பு உள்ளதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன.
இப்போ நாளேடு செய்திகளில் வந்து வடுகபாளையம் பஞ்சாயத்து வந்து நகராட்சியோடு இணைக்கப்படுதுன்னு செய்தி வந்துருச்சு. இப்போ என்னங்கன்னா, நம்ம பஞ்சாயத்து வந்து மிகவும் வறட்சியான பஞ்சாயத்து. ஏழை எளிய மக்கள் அதிகமாக இருக்கிறாங்க. காலனி மக்கள் வந்து அதிகமாக இருக்கிற பகுதி வடுகபாளையம் பஞ்சாயத்து. இவங்களுக்கு வந்து நூறு நாள் வேலைவாய்ப்பு திட்டம், தொகுப்பு வீடு, கலைஞர் சிறப்பு வீட்டு திட்டம், இந்த மாதிரி நிறையா திட்டங்கள் மக்களுக்கு வந்து ஊராட்சியின் மூலிமா செயல்படுத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் நகராட்சியோட இணைச்சா இவங்களுடைய வாழ்வாதாரங்கள்லாம் பாதிக்கும்.
எல்லோரும் வாங்க.
குழந்தைங்கள் முதல் பெரியவங்க வர குடும்பத்தோட வாங்க. டேஸ்ட்டாக சாப்பிட்லாம், ருசியாக சாப்பிட்லாம்.
அனைவருக்கும் ஓர் இன்ப அதிர்ச்சி.
நம்ம கடை ஸ்பெஷலே வந்துங்கன்னா கொங்கு மண்டல பாரம்பரிய மண் சட்டி நாட்டுக்கோழி வறுவல் தானுங்கண்ணா ஸ்பெஷல். அதுலேயும் நம்ம கடையில் மஞ்ச வெங்காயம்னு ஒரு ஃப்ளேவர் இருக்குது. அதை நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள்.
O F C Garden and Restaurant.
எங்கும் கிடைக்காத கொங்கு பாரம்பரிய நாட்டுக்கோழி வறுவல்.
கோவை, திருப்பூர் இரு மாவட்டத்தை உள்ளடக்கிய காரணம்பேட்டை அருகே கோடாங்கிபாளையம் பிரிவு பகுதியில் அமைந்துள்ளது நம்ம ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட்.
இங்க என்ன ஸ்பெஷல் அப்படின்னா,
ஏங்க, எத்தனை கடையில் சாப்பிட்றோம், நெஞ்செரிச்சல் வயிற்றெரிச்சல் எத்தனை தொந்தரவு வருது. அதனால நம்ம ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்றவங்களுக்கு ஆயில் ஆரோக்கியமாக இருக்கணுங்கிறக்காக கல்லெண்ணெய், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், அதுவும் சுத்தமான செக்கெண்ணெயில் சமைக்கிறேங்க.
பணமாங்க முக்கியம், மனிதனோட நலன் தாங்க முக்கியம்.
தமிழ்நாட்டு பாரம்பரியம் முதல் சைனீஸ் வரை அனைத்து வித சைவம் அசைவம் என பழைய கால உணவு முறை முதல் இன்றைய உலக உணவுகள் சாப்பிட இங்கே வாங்க. இவ்வளவு ஆரோக்கியமாக சமைத்தாலும் பிற கடைகளை ஒப்பிடும்போது மிக குறைந்த விலையே இங்கு பெறப்படுகிறது.
ஓஎஃப்சி கார்டன் அண்ட் ரெஸ்டாரண்ட். மேலும் ஆர்டர் செய்ய nine six triple seven six one nine six one, nine five one four four two four five four five.